ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாகவும் ருசியாகவும் சிம்பிளாக ஒரு பருப்பு ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
ஒரு நாலு பேருக்கு செய்கிற மாதிரி கொஞ்சோண்டு புளி சேர்த்துங்க.
ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. இது நாலு பேருக்கு தாராளமாக சாப்பிட்லாம்.
ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை மஞ்சத்தூள் சேர்த்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அப்படி இல்லைன்னா சாம்பார் வைக்கிறப்ப பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுங்க.
அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஆறு பல்லு பூண்டு, இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கங்க. அதையும் இந்த தண்ணியில் சேர்த்துருவோம். கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ரெண்டு கொத்து மல்லித்தழை சேர்த்துங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. உப்பு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா உப்பையும் சேர்த்து நல்லா கையாலே கரைச்சி விடுங்க. தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளியெல்லாம் கையாலே நல்லா கரைச்சி விட்டுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கையால் கரைச்சி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம இப்போ தாளிச்சிருவோம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துருங்க. இப்போ இதை அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தாளிச்சிடுவோம். ரசம் தாளிக்க ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருங்க. அது சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி சேர்த்துங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இடிக்கல்லை தட்டி சேர்த்துருங்க. பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. கரைச்சி வச்சுருக்க அந்த ரசத்தை அதோட சேர்த்துருவோம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிடுங்க. செக் ரசத்தை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, கொதிச்சா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நிறையா பொங்கி வர நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம்.
ரசம் நுர பொங்கி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க, அப்புறம் ரசம் டேஸ்ட்டாக இருக்காது.
அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோ.
ரசம் நல்லா வாசமாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ரசத்தை லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். இதுக்கு சைடிஷ் பட்டாணி மசாலா செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இதுதான் லஞ்ச் பாக்ஸுக்கும் வீட்டுக்கும்.